இலக்கியா இருந்துக்கிட்டு இப்போ அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது டீச்சர் வேலை தான் கிடைக்கல, சரி ஆயாம்மா வேலை தான் கிடைச்சதே, அதையாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. குழந்தைங்களுக்கு சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் என்ட்ரி கொடுத்த பழைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை கேவலமாக பேசுறது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் போகிறாங்க. நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு எப்போவா இருந்தாலும் சரி பதிலடி கொடுக்கறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் திரு திருத்துன்னு முழிக்கிறாங்க நம்ம இலக்கியா கொடுத்த பதிலடிக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு வேலையில ஜாயின் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நம்ம கௌதம் வந்து எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டான பிரதாப் கிட்ட போய் கேட்டால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னார். அதாவது கையெழுத்து தானே நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது, உங்கள் அப்பாவும் உங்கள் பின்னாடி இல்லை அப்படின்னும் போது நான் எப்படி உங்களுக்கு ஷூரிட்டி கையெழுத்து கொடுக்க முடியும், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லலை, அந்த ஹெல்ப் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்த மாதிரி ஆகிடும் இல்லையா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருந்துக்கிட்டு மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க. நம்ம கௌதமும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகிறது, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் வேலை தான் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேலியும் கிண்டலுமா பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதாவது என்ன எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் வந்து அட்வைஸ் பண்ணாங்க, அவங்களுக்கு கடைசியில் கடவுள் கொடுத்த தண்டனையை பார்த்தியா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டீச்சராக கூட இல்லாமல் ஒரு ஆயம்மாவாக உட்கார வச்சிருக்கு, என்னதான் பணக்காரங்களா இருந்தாலும் கடைசியில் ஒரு நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தெருவுக்கு வந்து தான் ஆகணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை பார்த்து ரொம்பவே கேவலமாக பேச ஆரம்பிச்சுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம இலக்கியா ரொம்ப நேரமாக சைலண்டாக தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க இந்த ரெண்டு டீச்சரும் பேசிட்டு இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவால் தாங்கிக்கவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டீச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிலடியை கொடுக்கறது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நேராக அந்த குழந்தை இருந்துக்கிட்டு அந்த டீச்சர் கிட்ட போகிறது மட்டும் இல்லாமல் டீச்சர் கொஞ்சம் குனிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டீச்சரை வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில் கன்னத்தில் பலான்னு ஒரு அறை விட்டுட்டு அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஓடி போயிடுது. இலக்கியாவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்படி தப்பாக பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து ஓடி போயிடுது. அதுவும் இந்த டீச்சர் இருந்துக்கிட்டு அந்த குழந்தைய அடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது என்ன டீச்சர் என்ன இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணதுக்கு தான் அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துச்சு, நீங்கள் என்னடான்னா இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கீங்களே, அந்த குழந்தைய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதோ இல்லை அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிச்சுங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொன்னாலுமே கூட சரி என்னோட ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசாக இருக்கும், நான் இப்போ டீச்சராக தான் இல்லை ஆனாலும் நானும் இங்கே ஒரு ஸ்டாப் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சரியான ஒரு பதிலடியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொடுத்துட்றாங்க. அந்த டீச்சரும் இப்போ திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு சரியான பதிலடிய நம்ம இலக்கியா குடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.